ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் மீஷோவோட ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரில் எப்படி ஆர்டர் போடணும், அதில் என்னென்ன tricks use பண்ணலாம் அப்படிங்கிறத தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டெய்லி நைட்டு எட்டு மணிக்கு மீஷோவில் ராக்கெட் டீல்ஸ் ஆஃபர் ஓப்பன் ஆகும். இதில் ஒன்பது ரூபா, நாற்பத்தொம்போது ரூபா, தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் ஆஃபரில் கொடுத்துருப்பாங்க. இந்த ஆஃபர் பேஜை மீஷோ ஆப் காலையிலேயே அப்டேட் பண்ணியிருப்பாங்க. எட்டு மணிக்கு முன்னாடியே மீஷோ ஆப்பை ஓப்பன் பண்ணி இந்த ஆஃபர் பேஜில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது, உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. நான் மார்னிங் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது, எனக்கு என்ன ப்ராடக்ட்ஸ் வேணுங்கிறத பார்த்து வச்சுக்குவேன். ஏழு ஐம்பத்தொம்போதுக்கு மீஷோ ஆப்பை ஓப்பன் பண்ணி அதில் ஆஃபர் பேஜை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் பேஜில் டைமிங் ரன் ஆகிட்டு இருக்கும். அதில் பதினஞ்சுலேருந்து பத்து செகண்ட் இருக்கும்போது உங்களுக்கு வேணுங்கிற ப்ராடக்டை கிளிக் பண்ணி அதில் rocket deals unlocks at eight பிஎம்னு இருக்குது பாருங்கள், அந்த பிளேஸில் கிளிக் பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த பிளேஸில் தான் பைனோ வரும். உங்களால் எவ்வளோ ஸ்பீடாக கிளிக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்பீடாக கிளிக் பண்ணிக்கோங்க. பைனோவை கிளிக் பண்ணி கண்டினியூவாக கிளிக் பண்ணி பேமெண்ட் பேஜுக்குள்ளே போயிடுச்சுன்னா உங்களுக்கு ஆர்டர் கன்ஃபார்ம் ஆயிரும். உங்களோட பேமெண்ட் மெத்தடை செலக்ட் பண்ணி ப்ளேஸ் ஆர்டரை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் கன்ஃபார்ம்டுன்னு ஒரு மெசேஜ் வரும். எட்டு மணிக்கு ராக்கெட் டீல்ஸை ஓப்பன் பண்ணால் சோல்ட் அவுட்டுன்னு வருது. நீங்கள் மட்டும் எப்படி ஆர்டர் போடுறீங்க அப்படின்னு நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்கள் டவுட்டை நான் கிளியர் பண்ணுறேன். நான் சொல்கிற மாதிரி tricks ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ட்ரிக் என்னென்னா, உங்களோட நெட் கனெக்ஷன் ஸ்பீடாக இருக்கணும். மொபைல் டேட்டா யூஸ் பண்ணாமல் ஒய்ஃபை யூஸ் பண்ணுங்கள். ரெண்டாவது, ஷார்ப்பாக எட்டு மணிக்கு ஓப்பன் பண்ணாதீங்க. நான் வீடியோவில் சொன்ன மாதிரி ஏழு ஐம்பத்தொம்போது அல்லது ஏழு ஐம்பத்தி எட்டு அந்த டைமுக்கு ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. மூணாவது, ஸ்பீடாக கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.